வணக்கம். இப்போது பழைய துணியை வச்சு அடுப்பங்கரைக்கு தேவையான பிடி துணி தைக்க போகிறேன். அது எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா அப்பளம் போல் வெட்டி வச்சுருக்கேன். இதேமாதிரி ரெண்டு பீஸு, இதுமாரி ஒன்று, அடுத்தது இது மாதிரி ஒன்று, ரெண்டு பீஸு. இப்போ இதை இந்த நல்ல பக்கம் வச்சு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வைக்கணும். அப்படி ஒன்றா வச்சு இப்படியே இந்த ஓரத்தில் அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வரலாம். இப்போது இதை சுற்றி அப்படியே ஓரமாக தையல் போட்டுக்கிட்டே வரலாம். முடிக்கும்போது கொஞ்சோண்டு இடைவெளி, ஒரு அங்குலத்துக்கு இடைவெளி விட்டு கட் பண்ணலாம். இப்போது இதை இது உள்ளே இருந்து இப்படியே திருப்பிக்கலாம். இப்போது ரவுண்டாக திருப்பிட்டேன். திருப்பிட்டு இப்போ இந்த இடத்துல ஒரு காது மாதிரி வைக்கலாம். காது வச்சா மாட்டி வைக்கிறதுக்காக ஒரு அங்குலம் கேப் விட்டு இடைவெளி விட்டு அது உள்ளார ஒரு சின்ன துண்டு பீஸை இது மாதிரி தச்சு இப்படி ஒரு நாடா மாதிரி வச்சு, இந்த மாதிரி நாடா மாதிரி வச்சு இதை இது உள்ளே வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுடலாம். அப்படியே சுற்றி ஒரு படிமான தையல் போட்டுடலாம். அவ்வளோதான். அப்படியே ரவுண்டாக தைச்சி இந்த பக்கம் ஒரு காது ஒன்று வச்சுருக்கிறேன், வீட்டில் மாட்டி வச்சுக்கிறதுக்கு. வீட்டில் உள்ள பழைய துணியை வச்சு அடுப்பங்கரைக்கு தேவையான பிடி துணி தைச்சாச்சு. இது மாதிரி தைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு கைக்கு சின்ன சின்னதாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பங்கரைக்கு தேவையான பிடி துணி ரெடி. நன்றி, வணக்கம்.